வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைக்கு ஆளுநர் நடந்து கொண்ட விதம், காலையில் நம்ம முதல்லயே வீடியோ போட்டோம், நடந்து கொண்ட விதம் மிக மிக மோசமானது. ஆனால் ஆளுநர் தன்னுடைய பதிவில், ட்விட்டர் பதிவில் அருவருக்கத்தக்க அப்படின்னு ஒரு வார்த்தையை உபயோகிக்கிறாரு. அருவருக்கத்தக்க வகையில் நடந்து கொண்டது ஆளுநரே தவிர தமிழ்நாடு அரசு அல்ல. ஒன்று. இன்னொன்று, ஆளுநருக்கு தன்னுடைய வலுவான எதிர்ப்பை தமிழ்நாடு அரசு கண்டிப்பாக காட்ட வேண்டும். அனைத்து இடத்துலையும் நாளைக்கு போராட்டம்ங்கிறாங்க. அதையும் தாண்டி ஆளுநர் மாளிகையில் முற்றுகை போராட்டம் திமுக கூட்டணி கட்சிகள் நடத்தணும். ஒட்டுமொத்த இது எல்லா கட்சிக்கும் நடக்கணும். அப்போ தான் ஆளுநருக்கு ஒரு எதிர்ப்பை காட்ட வேண்டும். இவ்வளவு பெரிய மாளிகை, கோடிக்கணக்கில் இவருக்கு செலவு, விமானத்துக்கு தனி செலவு, பெட்ரோலுக்கு தனி செலவு, இவ்வளவு ஆடம்பர வசதிகளான மலைக்கு வைக்கும் ஆடம்பர வசதிகளை உட்காந்துக்கிட்டு ஆளுநர் அப்பாவு அவர் நேராக போய் ஆளுநர் மாளிகையில் ஆளுநரை பார்க்குறாரு. ஏன் பார்க்குறாரு? அதுக்கு பின்னாடி என்ன நடந்தது சொல்லட்டுமா? இதற்கு முன்பு ஆளுநர் ஒரு வார்த்தையை ட்விட்டரில் போடுறார், கான்ஸ்டியூஷன் ஆஃப் பாரத் அப்படிங்கிறார். இந்தியா தானே, அது எப்படி பாரத்னு மாறிச்சு? அப்போ என்ன உங்களுடைய உள்நோக்கம்? மீண்டும் திமுகவை சீன்றீங்களா நீங்கள்? திமுக மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த இந்தியாவே சீன்றார் அவர். ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், இவங்க அதிகமாக பாரத நாடு பாரத நாடு இந்தியான்னு பேர் இருக்குது, அதுக்கு வந்து பாரத்னு சொல்கிறீங்க. அப்போ ஆளுநர் மிகப்பெரிய ஒரு வரலாற்று தவறை செய்கிறார், தொடர்ந்து இதே மாதிரி பண்ணுறார். இதுதான் ஆளுநர் செய்யறது தான் அருவருக்கத்தக்க செயல். அருவருக்கத்தக்க செயலுங்கிறது நீங்கள் எப்படிங்க திமுகவை பற்றி சொல்லலாம்? இத்தனை கோடி மக்களால் ஆண்ட ஒரு முதலமைச்சருங்க. முதலமைச்சர் மேலே ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கும், நம்மளே இவ்வளோ விமர்சிச்சிருக்கோம். ஆனால் ஒரு தமிழ்நாடு அரசு சட்டமன்றம், அதற்குன்னு ஒரு மாண்பு இருக்குது. எல்லா சட்டமன்றத்துக்கும் ஒரு மாண்பு இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்தியாவிலேயே அதிகமாக செலவு பண்ணக்கூடிய ஆளுநர் மாளிகை தமிழ்நாடு தான். நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாத தெரில, தமிழ்நாடு தான். ஏன்னா இதுதான் மற்ற அளவு மற்ற விட பரப்பளவில் பெரியது. எண்பத்தி மூணு பணியாளர்கள் இருக்காங்க. நம்ம இதில் ஊட்டியில் மட்டும் அறுபது பணியாளர்கள் இருக்காங்க. எண்பத்தி மூணு பணியாளர்கள் சம்பளம் எவ்வளோ தெரியுமா? அறுபத்தி மூணோட சம்பளம் எவ்வளோ தெரியுமா? லிஸ்ட்டு எடுத்து விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கே ஒரு பதிவு போதாது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி கேட்டு எல்லாம் லிஸ்ட்டு வந்துருச்சு, என்னென்ன செலவு பண்ணுறீங்கெல்லாம். நிறையா பேசினா ரொம்ப நல்லா இருக்காதுன்னு நிறுத்துகிறோம் இதோட. இன்றைக்கி ஆளுநர் அவர்கள் செய்தது மிகப்பெரிய தவறு. தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணுறாரு. நம்ம என்ன நினைக்கிறோம், ஏன் ஏன் முதலமைச்சர் அவர்கள் ஏன் இவ்வளவு ஆளுநருக்கு மரியாதை கொடுக்குறாரு? நூற்றி எழுபத்தாறு பிரிவு என்ன சொல்லுது? ஒவ்வொரு சட்டமன்றம், ஒவ்வொரு தேர்தல் முடிந்த பிறகு முதல்ல வரக்கூடிய சட்டமன்றம் ஆளுநரை வைத்து படிக்கணும், ஆளுநர் உரையோடு தொடங்கணும். அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள்லாம் இருக்குல்ல, அதை ஆளுநரை வைத்து படிக்கணும். ஆனால் அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகளை ஆளுநரை வைத்து படிக்கணுங்கிறது கட்டாயம்லாம் ஒன்றும் இல்லை, ஆளுநர் இல்லாமலே படிக்கலாம். இதே மாதிரி தான் தெலுங்கானா சந்திரசேகர் ராவ்கிட்ட இதே மாதிரி தான் தமிழிசை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓரளவுக்கு மேலே பார்த்தாரு, போமா நீங்கள் வரவே வேணாம், நீ வந்தாவே பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஆளுநர் உரை எல்லாமே பண்ணாரே. நடந்ததா இல்லையா?
சென்னாரெட்டிக்கும் ஜெயலலிதாவுக்கும் சண்டை நடந்த போது கூட சென்னாரெட்டி படிச்சுட்டு போனார் சார். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? திமுக எழுதி கொடுத்த இதில் பிரச்சனையா, இல்லை தேசிய கீதம் பிரச்சனையா? சரி, தேசிய கீதம் பிரச்சனைப்பா. ஐயா அண்ணாமலை, வானதி சீனிவாசன் மிகப்பெரிய அறிஞர்கள், யாராவது இந்த தேசிய கீதம் எப்போ தான் பாடணும், அதை ஏன் சொல்ல மாட்டீங்க? edapadi பழனிசாமி என்னன்னா, இல்லை இல்லை ஆளுநரை ஆளுநர் வந்து படிக்க விடாமல் தடுத்துட்டாங்க. யார் தடுத்தது? அவருக்கு இங்கிலீஷ் தெரியுமா தெரியாதா? அவர் தெரிஞ்ச மொழியில் தானே எழுதி கொடுத்தாங்க. தமிழ்நாடு அரசு ஒரு டிராஃப்ட் அனுப்புது, ஏற்கனவே எல்லாம் அனுப்புவாங்கள அனுப்புறது. ஆளுநர் ஃபுல்லாக படிக்கிறார். படிச்சுட்டு ஐயா எனக்கு இது உடன்பாடு இல்லை, இது உடன்பாடு இல்லை, அது உடன்பாடு இல்லைன்னு சொல்லி மறுபடியும் திருப்பி அனுப்புறாருன்னு வச்சுக்கோங்களேன். மறுபடியும் தமிழ்நாடு அரசு அனுப்பும், இல்லைங்க இதாங்க, அப்போ நான் வரமாட்டேங்க முடிச்சா. இதை அனுப்புகிறாங்க, ஓகேன்னு சொல்கிறாரு. உடனே மரியாதை நிமித்தமாக அப்பாவை போய் பார்க்குறாரு. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பெட்ரோலை செலவு பண்ணிவிட்டு டிராஃபிக் எல்லாம் நிறுத்தி நீங்கள் பாட்டுக்கு உள்ளே வந்துட்டு எனக்கு இந்த அவை பிடிக்கல நான் போகிறேன் அப்படின்னா இனிமேல் என்ன பண்ணணும்? அடுத்த கூட்டத்தொடர் இருக்குல்ல, அவரை கூப்பிடக்கூடாது. இன்னொன்று பண்ணலாம். இப்போ இந்த கூட்டத்தொடர் இருக்குல்ல, இந்த கூட்டத்தொடர் சனிக்கிழமையோடு முடியுதுல்ல, சனிக்கிழமையோடு முடிக்கக்கூடாது, விட்டுறணும், அப்படியே விட்டுறணும். அடுத்த கூட்டத்தொடர் இருக்குல்ல, எங்கே எப்போ நடந்தாலும் சரி ஆளுநர் இனிமேல் அழைக்கக்கூடாது. ஏன்னா இது இந்த கூட்டத்தொடரே இன்னும் முடியல, எதுக்கு புதுசாக ஆளுநர் அழைக்கிறீங்க? நீங்கள் ஒரு வேளை கான்ஸ்டியூ நீங்கள் வந்து மரபுப்படி நடக்கக்கூடிய இந்த அரசாக இருந்தால், ஏன்னா stalin வந்து எல்லாத்தையும் மரபுப்படி நடக்கணுங்கிறார், கரெக்ட். நீங்கள் எதிராளியை யாருன்னு பார்த்துட்டு சண்டை போடணும் சார். எதிராளி அவர் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஆளுநர் இருக்கிறனால பேச முடியல சில மேட்டர்லாம். அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட போய் நீங்கள் என்ன என்ன சண்டை போடுவீங்க? ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு அப்படின்னா stalin இல்லைங்க மூணுங்க, நான் வந்து அப்படி தான் பா பா பாரத நாட்டில் போட்டிருக்குது, இங்கே இந்தியாங்க, இல்லைங்க பாரத நாடு தான், முனிவர்களாலும் ரிஷிகளாலும் பாரதம் வடிவமைக்கப்பட்டது அப்படின்னு அவர் ரொம்ப சீரியஸாக பேசினா நம்ம என்ன பண்ணுறது சார்? காமெடியாக பேசிகிட்டு இருக்காரு, இதை போய் நம்ம ஆர்கியூ பண்ணி நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. எல்லாத்தையும் தாண்டி நம்ம கேட்குறோம், தமிழ்தாய் வாழ்த்து அது பாடின உடனே தேசிய கீதம் பாடணுமா, இல்லை தேசிய கீதம் கடைசியாக பாடுவாங்க அப்படின்னு ஆளுநருக்கு தெரியாதா? இவர் என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு பண்பட்ட மனிதர் நேராக வந்து ஃபுல்லாக படிச்சுட்டு தேசிய கீதம் முடிஞ்ச வரைக்கும் இருந்துட்டு வெளியில் வந்துட்டு, ஐயா திமுக பண்ணது, தமிழக அரசு பண்ணது தப்புயா, நான் முதல்லயே தே தேசிய கீதத்தை பாட சொன்னேன், பாடல, எனக்கு இது உடன்பாடு இல்லை சொல்லிட்டு போயிருக்கலாமே, உங்களுடைய மரியாதை பெருசாகுமே. நீங்கள் நேராக உள்ளே வந்துட்டு அப்படி போயிட்டு போகிறதுக்கு என்ன இது? அப்போ என்னென்னா மேலிடத்தில் கொடுத்த காசுக்கு மேலேங்கிறாங்களா, அந்த மாதிரி மேலிடத்தை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு நீங்கள் தொடர்ந்து முயற்சிக்கிறீர்கள். இது இவருடைய வாடிக்கையாக போய்விட்டது. மும்மொழி கொள்கைங்கிறீங்க, நீட்டை பற்றி பேசுகிறீங்க, நீங்கள் பே தமிழ்நாடு தமிழகம்னு எங்களுக்கெல்லாம் ஐடியா கொடுக்குறீங்க, தமிழ்நாட்டில் எங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, நீங்கள் வந்து ஐடியா கொடுக்குறீங்க. சுதந்திர போராட்ட தாய்களை மதிக்கலை, இவங்க ஊரில் பெருசாக மதிச்சிட்டாங்க, நாம் மதிக்காமல் இருக்கோமா? எப்படி பேசுகிறாரு பாருங்க. அதாவது கொஞ்சம் இடம் கொடுத்தா இந்த அளவுக்கு பேசுகிறாங்க பாருங்க. சுதந்திர போராட்ட தியாகிகளை நம்ம எவ்வளோ மதித்தோங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும், ஒன்றிய அரசியல் உள்ள பழைய நல்ல மனிதர்களுக்கு தெரியும், இப்போ இருக்கவங்களுக்கு தெரியாது. ஏன்னா வரலாற்றை மாற்றி அமைக்கக்கூடிய கூட்டம், இவங்களை பற்றி நம்ம என்ன பேசுறது? அதாவது என்னன்னாங்க, நிறை குடம் தழும்பாதும்பாங்கல்ல, அரை குடம் தழும்பிட்டு தான் இருக்கும். சில்லறை காசு அதிகமாக சவுண்டு விட்டுட்டே தான் இருக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை இதுக்காக நிறைய பேர் பொங்கி வராங்க பாருங்கள். ஆளுநர் பண்ணது மிகப்பெரிய தவறு. நம்ம என்ன கேட்குறோம், கான்ஸ்டியூஷன் ஆஃப் பாரத்னு எப்படி சொன்னீங்க? நிறைய பேர் பே- பேசவே மாட்டுறாங்க. அதை எப்படி நீங்கள் சொன்னீங்க? உங்கள் ட்விட்டரில் எப்படி சார் போடுறீங்க, எப்படி போடுறீங்க? அப்போ என்னென்னா இதுலேயும் பிரச்சனை கிளப்புறீங்க நீங்கள் தேவையில்லாமல். பாரத் ஏற்கனவே தமிழ்நாடு தமிழகம் கதை தான் அது. பாரதமாக இந்தியாவா இப்போ முடிவு பண்ணிருக்காங்க. இந்தியா கவர்மெண்ட் தானே, பாஸ்போர்ட்டில் இந்தியா கவர்மெண்ட் தான் இருக்குது, பாரத் கவர்மெண்ட் இருக்கா? பேன் கார்டில் இந்தியா கவர்மெண்ட் தான் இருக்குது. யா எப்போ பாரத்னு பேர் மாற்றினாங்க? அப்போ நீங்கள் இஷ்டப்படி பேர் மாற்றிக்குவீங்களா? இளிச்சவாயன் தமிழ்நாடு என்ன வேணால் நீங்கள் பேசிட்டு போகலாம். த ஆளுநர் மாளிகை முற்றுகையிட்டு ஒரு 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 ரவுண்ட் ரெண்டு ரவுண்டு பார்த்துடணுங்க. இதெல்லாம் சும்மா விடக்கூடாது. எப்போ பார்த்தாலும் இவர் வருவார் சும்மா நம்ம சொல்கிறோம். அது வந்து stalin ஆக இருந்தாலும் சரி, edapadi இப்போ யாராக இருக்கட்டும் சரி, நம்மளுடைய முதலமைச்சர் சார் அவர், தமிழகத்தின் முதலமைச்சர். இத்தனை கோடி வாக்காளர்கள் போ தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த அவங்க எங்கள் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது, நாங்கள் சூப்பராக இதெல்லாம் சொன்னாலும் படித்து தான் சார் ஆகணும். பல்கலைக்கழகம் ரைட், அதெல்லாம் இருக்கட்டும், அதை பேச வேண்டியது யார்? edapadi, vijay, அண்ணாமலை இவங்க பேசணும். பல்கலைக்கழகம் நீங்கள் என்ன சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு அவங்க போட்டது உங்களுக்கு என்ன குத்துதான்? இப்போ என்ன சொல்கிறாங்க? ஆளுநர் அறிக்கை படித்திருந்தால் திமுகவுடைய சாதனைகள் சொல்லியிருக்கணும். இப்போ தான் அப்பாவு படிச்சிட்டாரு, என்ன ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? நீங்கள் படித்ததுனால என்ன? இப்போ நீங்கள் இப்போ இப்போ படிக்காதனால திமுகவுக்கு ரொம்ப நல்ல பேர். பல்கலைக்கழக விஷயமாகட்டும் பல விஷயங்களை மறப்படிப்பதற்கு திமுக ஒரு போராட்டம். தேவையில்லாமல் அதிமுக போராட்டம் நடத்திட்டு இருந்துச்சுல்ல, அதிமுக நிறைய பேர், திமுக நாளைக்கு ஒரு போராட்டம். இப்போ பல்கலைக்கழக மேட்டரில் முடிச்சுட்டிங்களா? இப்போ ஆளுநர் திட்டமிட்டு திமுகவுக்கு நன்மை வைத்துக் கொண்டிருக்கிறார். வேற என்ன சொல்கிறது? இப்படி ஒரு ஆளுநர் இருந்தால் திமுக ஓகோ என்று ஜெயிக்கும். அப்போ கான்ஸ்டியூஷன் ஆஃப் பாரத் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதன் விளைவாக அரசியலமைப்பு சட்டத்தை திமுக மீறவில்லை, தமிழக அரசு மீற, நீங்கள் மீறி இருக்கீங்க. ஏன்னா நீங்கள் நீங்கள் எடுத்தோன்னு என்ன சொல்கிறீங்க? அருவருக்கத்தக்க வகையில் அரசியலமைப்பு சட்டம், எங்கே அரசியலமைப்பு சட்டத்தை மீறினாங்க? இல்லைன்னா அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்கிறாருன்னா, ஒன்றிய அரசில் வந்து எடுத்த உடனே தேசிய கீதம் பாடுவாங்க. உடனே இங்கே இருக்கக்கூடிய ஜால்ரா ஒருத்தர் இருக்கார் எங்கே பாண்டிச்சேரியில், அவரு சொல்கிறாரு சபாநாயகர், இல்லை நாங்கள் வந்து தேசிய கீதம் தான் பாடுவோம், அடுத்தது தான் வந்து பாண்டிச்சேரி தமிழ் தாய் வாழ்த்து பாடுவோம். சரி, உங்களுக்கு உணர்வு இல்லை சார், எங்களுக்கெல்லாம் உணர்வு இருக்குது. தமிழர்கள் இன்னும் உணர்வு இல்லாமல் இருக்காங்க நம்ம கோபம். இதே நீங்கள் கர்நாடகாவில் போய் பண்ணி பாருங்கள் சார், கர்நாடகாவில் போய் பண்ணிட்டு வந்துருக்கு பார்ப்போம், என்ன பண்ணுவாங்க அவங்க. இழிச்சவாய ஸ்டேட்டு, டங்ஸ்டன் துறை டங்ஸ்டனா இங்கே கொண்டு வாப்பா, அது இது என்னது நம்ம ஸ்டெர்லைட்டா தமிழ்நாடு கொண்டு வாப்பா, எல்லா கருவத்தையும் தமிழ்நாட்டு கொண்டு வாங்க. அதாவது என்னது இது மீத்தேன் திட்டமா தமிழ்நாடு இழிச்சவாய ஸ்டேட்ப்பா, எதுனாலும் பண்ணுங்கப்பா, யாருப்பா கேட்க போகிறா நமக்கு, சும்மா பத்து ரூபா கத்துவாங்க. அங்கே தை திமுக அதிமுக vijay கட்சி அந்த கட்சி இவங்களே அடிச்சிட்டு இருக்காங்க. நமக்காக ஒரு பத்து பேர் பேசுவாங்க. உடனே வந்துட்டார் அன்புமணி, இல்லை இல்லை ஆளுநரை படிக்க விடாமல் தடுத்துட்டாங்க. என்ன தடுத்தாங்க, என்னப்பா தடுத்தாங்க சொல்லுங்கள். நல்லா பே அன்புமணிலாம் மரியாதை இழந்துட்டு இருக்காரு, தேவையில்லாத வேலை. நம்ம edapadi Palaniswami இன்றைக்கி பண்ணது ரொம்ப தவறுங்க. இது நல்ல ஸ்கோர் பண்ணுற டைம், திமுகவை அலற விட்டுருக்கலாம். அவர் இருந்துக்கிட்டே இல்லை இல்லை வந்து எடா ஆளுநரை பேச விடாமல், என்ன பேச விடாமல் தடுத்தீங்க? உண்மையாக உண்மையிலே சொல்கிறேன், vijay ஆறுதலாக நம்ம பேசுறதுக்கு காரணமே அது. அவராவது எதிர்த்து பேசினார், என்னப்பா நீங்கள் ஆளுநர் ம ம இப்படிலாம் பண்ணுறது ரொம்ப தவறு, அவராக சொல்கிறாரு. யாருமே எதிர்கட்சியில் இருக்கும் சொல்ல மாட்டீங்களே, திமுக கூட்டணி கட்சிகள் மட்டும் எதுக்குது. அப்புறம் திமுக பெரிய அளவுக்கு ஜெயிக்காமல் எப்படி பண்ணும்? ஆளுநர் திட்டமிட்டு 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 தான் பண்ணுறாரு. ஆளுநருக்கு நாளைக்கு ஒரு நாள் போராட்டம் பத்தாது, இனிமேல் ஆளுநர் நிகழ்ச்சிகளை புறக்கணிக்க வேண்டும். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், ஆளுநர் மாளிகைக்கு ஒரு அதாவது ஒரு மாதத்திற்கான செலவு பார்த்தீங்கன்னா நினைப்பே நினச்சே பார்க்க முடியாதுங்க. வறுமையில் மக் அந்த அருண்ஜேட்லி இருக்கும்போது தான் ஆளுநர்களுக்கு சம்பளத்தெல்லாம் ஏற்றினார். ஆளுநர்களுக்கு சம்பளம், ஆளுநர்கள் தங்குற வீடு ஃப்ரீ, போட்டுட்ருக்க ட்ரெஸ்ஸுக்கு வாடகை, போட்டுட்ருக்க ட்ரெஸ்ஸு ஃப்ரீ, அயன் பண்ணுற காசு ஃப்ரீ, பெட்ரோல் ஃப்ரீ, அங்கே உள்ளே இருக்க பணியாளர்களுக்கு சம்பளம் எண்பத்தி மூணு பணியாளர்கள் ஒரு ஆளுக்கு வேலை பார்க்குறாங்க. உள்ளே ஒரு ஆட்டோ வேறு ஓடுது, மூணு காரு, அந்த மூணு காருக்கு பழுது பார்க்குற செலவு எவ்வளோ தெரியுமா? அதெல்லாம் சொன் சொன்னோம்னா யோசிக்கிறோம், ஐயோ என்னங்க இத்தனை கோடியா? ஒரே ஒருவர் ஒரே ஒருவர் ஒருவருக்காக இத்தனை கோடியா? ஒரு மாநிலத்தை ஆள்ற முதலமைச்சர் சொகுசு கார் வச்சுருந்தாருன்னா edapadi சம்பாரிச்சிட்டார், stalin சம்பாரிச்சிட்டார், நீங்கள் நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள். stalin சம்பாரிச்சிட்டார், edapadi சம்பாரிச்சார், அரசியலுக்கு வர தீ கட்சிகள்லாம் சம்பாரிச்சாங்க. அவங்களால மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு கஷ்டப்பட்டு வெயில் அலைஞ்சு சம்பாதிக்கிறாங்க சார். நீங்கள் ஒன்றுமே பண்ணலையே சார். என்ன ஒன்றே ஒன்று பண்ணீங்க, மேலே இருக்கவங்களுக்கு சலாம் போடுறீங்க, ஐயா உள்ளேன் ஐயா உள்ளேன் ஐயா. கூனி குறுகி இருக்கக்கூடிய உங்களை விட இவர்கள் பெரியவர்கள் நம்ம நினைக்கிறோம். மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டு ஏமாத்துறாங்க சார். நீங்கள் யாரை ஏமாற்றிட்டு இருக்கீங்க? இவர்களாவது மக்களுக்கு பதில் சொல்லணும், நீங்கள் யாருக்கு பதில் சொல்லணும்? அதனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆளுநர் அரசியலமைப்பு சட்டத்தை மீறுகிறார். rahulgandhi சொல்கிறார்ல, பிஜேபிக்கு வழக்கமே தான், அரசியலமைப்பு சட்டத்தை மீறுறது தான் வழக்கம். இந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் பாரத்துங்கிறத நம்மளால் ஏற்றுக்கவே முடியல. இந்த ஒரு வார்த்தை ஆளுநர் கண்டிப்பாக திரும்ப பெற மாட்டார். ஏன்னா அவரை வந்து யாரும் சட்ட பாதுகாப்பிற்கு திரும்பி பெற மாட்டார். எதிர்கட்சிகள் கண்டிப்பாக இதை பேசணும். யாரும் இதை பேசலைங்கிறனால நம்ம பேசிகிட்டு இருக்கோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.